செங்கேரிக் கொண்டை. விருமானுக்கு அந்த சேவல் அதிசயமாகத் தெரிந்தது. மாட்டப்பள்ளி சந்தையில் அவனுக்காக அப்பன் சுடலை வாங்கி வந்த சேவல். விருமான் அதன் அருகில் சென்று வாஞ்சையுடன் தடவி கொடுத்தான். கொக்கொக் என்ற சத்தத்துடன் விசுக்கென்று பதினைந்து அடி துள்ளி ஓடியது. பளிச்சென்ற சிவப்பு பஞ்சு மாதிரி அதன் கொண்டை அரிவாள்மனையின் தலைப்பகுதி ஞாபகப்படுத்தியது. அதன் வாய்ப்பகுதியின் தாடை பகுதியில் அதே சிவப்பு நிறத்தில் தொங்கிக் கொண்டிருந்த கொண்டையின் அடிப்பகுதியை சேவல் தாடி வைத்திருப்பதாக விருமானுக்கு தோன்றியது. அவன் வளர்த்து வந்த மாலு வெள்ளாட்டின் தாடியை நினைத்து கொண்டான். சேவலின் கழுத்திலும் முதுகுப்புறத்திலும் சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த தங்க மயிர்கற்றைகள் புரளுவது அவனுக்கு அழகாக இருந்தது. வாலில் அழகான சிறு சிறு கதிர் அருவாள் போன்ற அதன் இறகுகளின் கம்பீரம் ஆண்மைக்கு இலக்கணம். அதன் அழகான கால்கள் செந்நிறமும் மஞ்சளும் கலந்து பூசினாற் போல இருந்தது. அதன் விறுவிறுப்பான நடை படைவீரனை ஒத்திருந்தது. ஆண் என்றாலே அழகுதான். தோகை மயில் கூட ஆண்தான். பெண்மயில் ஒரு பெட்டை வான்கோழி போன்றுதான் இருக்கும். மைனா, புறா, கிளி எதுவாக இருந்தாலும் அதில் ஆண் இனம்தான் அழகு. சிங்கத்தில் கூட ஆண் சிங்கம்தான் பிடரியுடன் அழகாக வீறு நடை போட்டு வரும். அழகு என்றாலே அது ஆண்தான். விருமானுக்கு தோகை மயிலை விட தனது சேவல் அழகு என்று முடிவு செய்தான். விருமானுக்கு தான் வளர்த்து வரும் கழுத்தில் மயிரில்லாத நெட்டைக்கால் சேவலோடும் தளிர் மஞ்சள் கலந்த வெள்ளை நிறத்து உடலில் தலையில் செம்பழுப்பு நிறத்தில் கொண்டை உள்ள சேவலோடும் இந்த செங்கேரி கொண்டையை ஒப்பிட தோன்றவில்லை அவனுக்கு. அவனுக்கு இந்த வருஷம் கோழிச்சண்டை விழாவில் செங்கேரி கொண்டையை கலந்து கொள்ள செய்துவிட வேண்டும் என்பதில் விருப்பம். அம்மா மாடத்தியிடம் சொல்லி செங்கேரி கொண்டையின் மீது சிறப்பு கவனம் செலுத்தும்படி சொல்லிவிட்டான். கம்பு, கேழ்வரகு, நொய் என அடுத்தடுத்து அதற்கு இரைப்பையை நிறைத்த வண்ணம் இருந்தான். மேலத்தெருவில் உள்ள அத்தை பெண் வேலாயி விருமானுக்கு இனிப்பு கொடுத்தாள். அவளுக்கு இன்று பதினைந்து வயது. விருமானுக்கு மூன்று வயது சிறியவள். வேலாயி சிவப்பு ஜரிகை பார்டர் வைத்த பாவாடையும் மேல் சட்டையும் காதில் இரண்டு தங்க வளையங்களும் கெண்டைக்காலில் வெள்ளி கொலுசுகளும் தலையில் இரட்டை சடை பின்னலுமாய் இருந்தாள். மஞ்சள் ரிப்பனும் கனகாம்பரம் பூவும் அவளுக்கு அழகுக்கு அழகை கூட்டி தந்தன. மாடத்தி அண்ணன் மகள் வேலாயிக்கு திருஷ்டி சுத்தி போட்டாள். விருமானுக்கு அத்தை பெண் வேலாயி அழகு பற்றி அவ்வளவாக நாட்டம் இல்லை. அவன் ஒருவித குழப்பத்தில் இருந்தான். மற்ற உயிரினத்தில் ஆண்கள் அழகு என்றும் மனித இனத்தில் மட்டும் பெண்களை அழகு என்றும் சொல்வதே அவனுடைய குழப்பத்திற்கு காரணம். தன்னை விடவும் வேலாயி அப்படி ஒன்றும் அழகானவள் இல்லை, அழகாக இருந்துவிட முடியாது என்று விருமானுடைய முடிவு.
இவனுக்கு ஊக்கம் கொடுப்பது போல் செங்கேரிக் கொண்டையும் ஒரு பெட்டைக் கோழியை துரத்திக் கொண்டிருந்தது. சிறிது போக்கு காட்டிய பெட்டைக் கோழியை நாலு துள்ளலில் பிடித்தே விட்டது. விருமான் கைதட்டி ரசித்தான். அத்தை மகள் வேலாயி அழகு செயற்கைத்தனமானது. அவள் ரிப்பன் வைத்து செய்யும் சடை பின்னலை விட செங்கேரிக் கொண்டையின் கழுத்தில் வழியும் நீல வானமும் மாலை சூரியனும் கலந்த கலவையான மயிர்கற்றை உன்னதமானது, இயற்கையானது. ஒரு வாரம் முடிந்தது. முனீஸ்வரன் கோவில் திருவிழாவிற்கான இரண்டு நாள் முன்னதாகவே கட்டை வண்டி மாடுகளில், வில் வண்டிகளில் ஜனங்கள் வெளியூர்களிலிருந்து பக்கத்து கிராமங்களிலிருந்தும் திரள் திரளாக குவிய ஆரம்பித்தனர். வருடா வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை முனீஸ்வரனுக்கு திருவிழா என்பது பிரசித்தம். சாமிக்கு நேர்ந்து விடப்பட்டிருக்கும் ஆட்டுக்கடாய்களும் சேவல்களும் முனீஸ்வரனுக்கு பிடித்தமான விஷயம். காலையில் கோவிலைச் சுற்றி சிறு சிறு கருங்கற்களை வைத்து உடனடி அடுப்பு தயாராகிவிடும். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், கிடாக்கறி குழம்பு என்று ஊரே சமையலில் இறங்கி அமளி துமளி பண்ண ஆரம்பித்தும். விருமானுக்கு முனீஸ்வரன் திருவிழா என்றால் கொள்ளை இஷ்டம். அவனுக்கு பிடித்தமான விஷயங்கள் திருவிழாவில் ஏராளம். சுழல் ராட்டினம், கம்பு சுற்றுவது, வட்ட மரப்பலகை மீது பிடித்தமான பொருள்களில் காசு வைத்து விளையாடுவது. அதில் இதுவரையில் விருமான் குறிப்பிட்டு காசு கட்டும் பொருளுக்கு ஒருபோதும் பரிசு விழுந்ததில்லை. குஸ்தி சண்டை. இதில் எல்லாவற்றையும் விட அவனுக்கு மிகவும் பிடித்தது சேவல் சண்டை. பக்கத்து கிராமங்களில் இதற்கெனவே வளர்ந்திருந்த சேவல்கள் தங்கள் எஜமானருடன் கம்பீரமாக களத்தில் இறங்கும். இரண்டு இரண்டான சேவல்கள் மோதிக்கொண்டு கொத்தி ஆர்ப்பரிக்கும் அழகு அவனுக்கு பிடிக்கும். இந்த வருடம் விருமானின் செங்கேரி கொண்டையை வீரப்போட்டிக்கு தயாராக இருந்தது. இதற்காகவே விருமான் இன்னொரு சேவலான கழுத்தில் மயிரில்லாத சேவலை அடிக்கடி செங்கேரி கொண்டையுடன் மோதச் செய்து அதன் கழுத்தில் இரத்தம் வடிவதை பலமுறை ரசித்திருக்கிறான். அக்கம்பக்கத்து சேவல்கள் செங்கேரிக்கு பயந்து எச்சரிக்கையாகவே இருக்கும். இது விருமானுக்கு பெருமை. இன்று சேவல் சண்டை நாள். கூட்டம் குழுமியிருந்தது. நான்கு ஜோடி சேவல்கள் முதலில் களமிறங்கின. ஒவ்வொரு சேவல் கால்களிலும் பணமுடிப்பு கட்டப்பட்டிருந்தது. சேவலுக்கு சொந்தக்காரர்கள் முகத்தில் பதட்டம், பரபரப்பு. அவரவர்கள் தங்கள் சேவல்களை எதிரி சேவலோடு தாக்குதல் நடத்த உசுப்பிவிட்டபடியே இருந்தனர். போட்டி ஆரம்பித்ததும் சுற்றியிருந்த கும்பலின் சீட்டி ஒலியும் கைதட்டும் சத்தமும் தங்களுக்கு கிடைத்த சமிக்ஞைகள் என்று உணர்ந்து கொண்ட போட்டி சேவல்கள் ஒன்றையொன்று மூர்க்கத்தனமாக தாக்க ஆரம்பித்தன. விருமானுக்கு ஏக மகிழ்ச்சி. அடுத்த ரவுண்டில் அவனது செங்கேரி கொண்டை போட்டிக்கு தயாராக இருக்கிறது. விருமான் அதன் காலில் ஆயிரம் ரூபாய் பணமுடிப்பை கட்டியிருந்தான். விருமானுக்கு மற்ற சேவல்கள் எல்லாம் நோஞ்சான்களாகவே தெரிந்தது. எப்படியும் செங்கேரி கொண்டை ஜெயித்துவிடும் என்று நம்பியிருந்தான். போட்டி சேவல்களின் கொக்கரக்கோ சத்தம் சிறிதும் பெரியதுமாக கேட்டு பார்வையாளர்களை சந்தோஷமடைய செய்து கொண்டிருந்தது. சண்டை சேவல்களின் கழுத்து பகுதி, தலைப்பகுதி, வால் பகுதி, கால் பகுதியெல்லாம் குருதி வடிந்து கொண்டிருந்தது. அடுத்து செங்கேரி கொண்டை ஒரு வெளிர் மஞ்சளும் சுண்ணாம்பு கலரும் கொண்ட ஒரு சேவலை போட்டிக்கு அழைத்தது. விருமானின் சீட்டிகை ஒலி செங்கேரி கொண்டைக்கு மிகுந்த உற்சாகமளித்திருக்க வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே எதிராளியை துவம்சம் செய்ய ஆரம்பித்தது. எல்லோருடைய முகத்திலும் சந்தோஷத்தில் உற்சாகமும். விருமான் சந்தோஷத்தில் எக்களித்தான். பார்வையாளர் வரிசையில் அத்தை மகள் வேலாயி தனது சக தோழிகளுடன் நின்றிருந்தாள். விருமானுக்கு பெருமிதம் தாங்கவில்லை. வேலாயி பக்கம் அடிக்கடி திரும்பி வெற்றியாக சிரித்தான். வேலாயி இன்று மாட்டப்பள்ளி பெரிய ஜவுளி கடையில் புதிதாக எடுத்த பட்டுப்பாவாடையை அணிந்திருந்தாள். பிறந்த நாள் உடையை விட இது மிகவும் அழகாக இருப்பதாக தோழிகள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். விருமானுக்கு இன்னும் கூட அவள் அழகு ஒன்றும் பெரிய விஷயமாகப்படவில்லை. அதோ செங்கேரி கொண்டை போட்டிச் சேவலை ரணக்களமாக்கி களியாட்டம் போட்டு கொண்டிருந்தது. எதிர்ச்சேவல் முடியாமல் தலை சுற்றி விழுந்தது. அதன் கால் முடிச்சியில் உள்ள அரை பவுன் மோதிரம் விருமான் விரலுக்கு சொந்தமானது. செங்கேரி கொண்டை வெற்றி கொக்கரிப்பு செய்தது. அப்போது கூட்டத்தின் பார்வை முழுவதும் விருமானைச் சுற்றியே இருந்தது. அவன் கம்பீரமாக தனது சேவலை பார்த்தான். பல நாடுகளை போரில் வென்ற மகாராஜாவைப் போல ஆரவாரம் செய்தான். வேலாயி மற்றும் தோழிகள் அவனுடைய வெற்றி சிரிப்பில் தங்களையும் ஆட்படுத்தி கொண்டனர். விருமான் துள்ளி தாவி குதூகலத்துடன் செங்கேரி கொண்டையை இடுப்பில் அணைத்து கொண்டு சூம்பி போன இரண்டு கால்களையும் இழுத்தபடி தனது மூன்று சக்கர சைக்கிளை நோக்கி சென்றான். விருமான் மனதில் செங்கேரி கொண்டையும் அவனும் இந்த கணத்தில் இங்கிருக்கும் அனைவரை விடமும் கம்பீரமான அழகு என்ற எண்ணத்துடன் மூன்று சக்கர சைக்கிளை கைகளால் சுற்றியபடியே அங்கிருந்து சென்று கொண்டிருந்தான். அங்கிருப்பவர்கள் அனைவரும் விருமானையும் செங்கேரி கொண்டை சேவலையும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார்கள். அத்தை பெண் வேலாயி அவனை ஒற்றை கண்ணால் ரசித்தபடி இருந்தாள்.